Hello, Priya மோகன் audio novels YouTube சேனலுக்கு உங்களை ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்கிற நான் உங்கள் ஆர்ஜே பிரியா மோகன். என்னோட கதைகளை என்னோட குரல்ல இங்கு நீங்க கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் இருபத்தி நான்கு. போலீஸ் ஸ்டேஷன் மர பெஞ்சில் மௌனமாய் அமர்ந்திருந்தாள் நிம்மதி. அழைத்து வந்ததிலிருந்து அவள் எதுவுமே பேசவில்லை. குறைந்தபட்சமாய் நான் எந்த தப்பும் செய்யல, என்ன தயவு செஞ்சு விடுங்க என்றவள் இறைஞ்சுவாள் என எதிர்பார்த்த காவலர்களுக்கு அவளது இந்த மௌனமும் நிர்மலமான முகமும் பெருத்த ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. ஒரு கிராமத்து புள்ளைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்து கூடவா பயம் வரல என்று ஆச்சரியமாய்தான் அவளை பார்த்தனர் சிலர். அவளும் அதற்கு ஏற்றது போலதான் கொஞ்சமும் கலங்காமல் அமர்ந்திருந்தாள். அழைத்து வந்து ஒரு மணி நேரம் தாண்டிவிட்டது. இன்ஸ்பெக்டருக்கு அழைப்பு வர நிம்மதியை பார்த்து கொண்டே பேசினார் அவர். கல்லு மாதிரி இருக்கா, ம்ஹும், பயந்த மாதிரி ஒன்னும் தெரில. பொம்பளைய பிடிச்சா பயம் காட்டலான்னு தப்பா நினைச்சிட்டீங்க சார் நீங்க. இன்ஸ்பெக்டர் பேசியது மட்டும்தான் கேட்டது என்றாலும் அவர் யாரிடம் எதை பற்றி பேசுகிறார் என தெளிவாகவே அவளால் யூகிக்க முடிந்தது. என்ன சார் பேசுறீங்க? ஏதோ நீங்க கேட்டீங்கன்னு தான் இதை செஞ்ச. மேல கை வைக்கிறதெல்லாம் என்கிட்ட ஆகாது. எனக்கும் ரெண்டு பொம்பளை புள்ள இருக்கு, பாத்துக்கங்க. சற்றே கோபமாக பேசினார் இப்போது. நிம்மதிக்கு உடல் விரைத்தது. மறுமுனையில் என்ன செய்ய சொல்லி இருப்பார்கள் என புரிய உள்ளங்கால் ரத்தம் உச்சிக்கு ஏறியது. ஆனாலும் அவளிடம் மாற்றமில்லை. அப்போது அடித்து பிடித்து உள்ளே நுழைந்தார்கள் அண்ணாவும் மற்றவரும். உள்ளே வந்த அண்ணா அங்கே அமர்த்தி வைக்கப்பட்டிருந்த நிம்மதியை பார்த்து செயலற்று நின்றான். தாஸ்தான் தாவி சென்று மகள் காலடியில் விழுந்தார். தாயி! அவர் தழுதழுக்க, விடுப்பா என்றாள் அவள் மெதுவாய். ஒரு பெண் பிள்ளையை இப்படி கைது செய்து அழைத்து வந்து வைத்திருப்பதெல்லாம் மிக மிக பெரிய மானக்கேடு அவர்களுக்கு. தாஸ் துடி துடித்து போயிருந்தார். மகளை கண்கொண்டு காணும் வரை அவருக்கு உயிரே இல்லை. அவள் திடமாய் தெளிவாய் இருந்ததுதான் அவருக்கு ஒரே ஆறுதல். ஒருவேளை அவள் வெளிரி கலங்கி ஒதுங்கி இருந்திருந்தால் உயிரையே கூட விட்டிருப்பார். தாஸ் மட்டுமல்ல, அண்ணாவும் தான். பரதன் தாங்கள் அழைத்து வந்த வக்கீல் சிவபிரகாசத்தை அனுப்ப அவர் இன்ஸ்பெக்டரிடம் பேசினார். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எப்படி சார் ஒரு பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டு வருவீங்க நீங்க? வக்கீல் கேட்க, ஆதாரம் எல்லாம் தேவையே இல்ல, நாங்க கண்ணாலேயே பார்த்தோம் குழந்தைங்க வேலை செஞ்சதை. இன்ஸ்பெக்டர் அமர்த்தலாய் பதில் சொன்னார். அந்த குழந்தைங்க எல்லாம் அங்க வேலை செய்யறவங்களோட பிள்ளைங்க, லீவு நாளுன்னு கூட கூட்டிட்டு வந்தாங்க. அதை கூட விசாரிக்காம எப்படி சார் அரெஸ்ட் பண்ணுவீங்க? வக்கீல் கேட்டதும், பண்ணிட்டோம், என்ன பண்ண சொல்றீங்க என்றார் இன்ஸ்பெக்டர். அலட்சியமா பேசாதீங்க சார். ஒரு பொண்ணை இப்படி ஸ்டேஷனுக்கு அலக்கழிச்சதுக்கு உங்க மேல எங்களால கேஸ் போட முடியும். இன்ஸ்பெக்டரின் பேச்சில் வக்கீலுக்கே எரிச்சல் வர கத்திவிட்டார். காதை குடைந்த இன்ஸ்பெக்டர், ஜாமீன் வாங்கிட்டீங்க தானே, கொடுத்துட்டு கூட்டிட்டு போங்க என்று இன்னும் அசட்டையாய் சொல்ல, you will face the consequences என்று காரமாய் சொன்ன வக்கீல் தன் வேலையை பார்த்தார். தாஸ் இன்னமும் அவள் கால்மாட்டிலேயே அமர்ந்திருக்க அண்ணா நின்ற இடம் விட்டு அசையவில்லை. அவன் கண்கள் இமைக்காமல் நிம்மதியைத்தான் வெறித்தது.
மதிய கூப்பிடானா, கிளம்பலாம். பரதன் தான் அண்ணாவை கலைத்தான். அதோடு தாசையும் எழுப்பி வெளியே அழைத்து செல்ல அண்ணாவின் அருகே அவளாகவே வந்தாள் நிம்மதி. அவன் இன்னமும் பார்த்து கொண்டேதான் நின்றான். அவன் கரத்தை கோர்த்தவள், போலாம் வா என்று அழைத்து செல்ல பேச்சே இல்லாமல் அவளுடன் சென்றான் அண்ணா. வெளியே அண்ணா முன்பதிவு செய்து இரு நாட்கள் முன்புதான் கைக்கு வந்திருந்த டாடா ஏசிஇ வண்டி நின்றிருந்தது. பின்னே தாஸ் ஏறி அமர்ந்து விட்டார். பரதன் வண்டியை இயக்க முன்னிருக்கையில் அண்ணாவும் அவன் அருகே நிம்மதியும் அமர வண்டி கிளம்பியது. வக்கீல் அவர் வண்டியில் முன்பே சென்றிருந்தார். வண்டி கிளம்பி சில நிமிடங்களுக்கு எந்த பேச்சுமே இல்லை. பரதன் தான், வக்கீல் உருப்படியா பேசினாரு என்றான். ஆமோதிப்பான தலையாட்டல் தாண்டி வேறு எதுவும் இல்லை. நிம்மதியின் வலது கரத்தை கிடுக்குப்பிடி போட்டு அத்தனை அழுத்தமாய் பிடித்திருந்தான் அண்ணாமலை. அவளுக்கு வலித்தாலும் அமைதியாகவே இருந்தாள். திரும்பி அவள் முகம் பார்ப்பதும் அவள் பார்க்கும்போது திரும்பிக் கொள்வதும் என ஏதோ அவஸ்தையாய்தான் இருந்தான் அண்ணாமலை. அவன் பிடி வேறு நொடிக்கு நொடி இறுகிக் கொண்டே போனது. ஒரு கட்டத்தில் வலி பொறுக்க முடியாதவள் யோ என மெல்லமாய் அலற, சரி சரி என்றவன் இப்போது ஒவ்வொரு விரலாய் நீவ ஆரம்பித்தான். நிம்மதிக்கு அவனை பார்க்க சற்று சிரிப்பாக வேறு இருந்தது. ஜன்னல் பக்கமாய் திரும்பிக் கொண்டாள். மதி, நல்லா இருக்கிறதானே? வண்டி ஓட்டிக்கொண்டே சற்று தயக்கமாய் கேட்டான் பரதன். ஏண்டா? அவள் சாதாரணமாய் கேட்க, இல்ல ஒண்ணுமே பேசலையே நீ என்றிட, நான் என்ன போருக்காடா போயிட்டு வந்தேன் பக்கம் பக்கமா அனுபவம் பேச? கிண்டல் அடித்தவளை இரு நொடி வியப்பு மேலிட பார்த்தான் பரதன். அவனை அறியாமல் அவன் கண்முன்னே தேன்மொழி வந்து போனாள். நிம்மதியை போலீஸ் அழைத்து சென்று விட்டது என்று சொல்வதற்குள்ளாகவே அத்தனை கதறினாள் அவள். அவளிடமிருந்து விஷயத்தை வாங்கவே பெரும் பாடானது அவர்களுக்கு. அப்படி இருக்கையில் போலீஸ் ஸ்டேஷன் வரை சென்று வந்தவள் ஏதோ பிக்னிக் போய் வந்ததைப் போல இயல்பாக திடமாக இருக்க நிம்மதி மீதான எண்ணம் இன்னுமே உயர்ந்தது அவனுக்கு. அவள் திடமாக இருப்பதாகத்தான் வெளியே தோன்றியது. உள்ளுக்குள் அவளது கோபமும் ஆத்திரமும் அவள் மட்டுமே அறிந்தது. ஏதாவது வேணும்னா சொல்லு, இன்னும் சாப்பிடல தானே நீ? பரதனேதான் கேட்டான். தேன்மொழிதான் சொல்லி சொல்லி அழுதாளே, டீய கூட குடிச்சு முடிக்கல, அதுக்குள்ள இழுத்துட்டு போயிட்டாங்க என்று. எனக்கு நாகூர்ல இறால் வடை சாப்பிடணும் போல இருக்கு வரதா. உண்மையாகவே ஆசையுடன் கேட்டவளை முறைப்புடன் பார்த்தான் பரதன். இங்கிருந்து ஒரு வடைக்காண்டி ஒரு மணி நேரம் போக சொல்றியா லூசு? பரதன் திட்ட முகம் சுருக்கினாள் மதி. அதுவரை அமைதியாய் பார்த்து கொண்டிருந்த அண்ணாமலை, டேய் அதான் கேக்குறாள்ல, எங்களை வீட்டுல விட்டுட்டு நீ போய் வரச வாங்கி வா என்றவனை வாயை பிளந்து பார்த்தான் பரதன். நான் விளாடுறியா என்ற பரதனுக்கு ஒரு வடைக்காக அத்தனை தூரமெல்லாம் சற்றே அதிகப்படியாகத்தான் தோன்றியது. வேற என்ன வேலை இருக்கு உனக்கு, சொன்னதை செய். அண்ணாமலை விளையாடவில்லை என்று பார்த்தாலே தெரிந்தது.
டே ஆனாலும் சலிப்பாக பரதன் இழுக்க, இவன் மீனு திங்க ஆசைப்பட்டான்னு குளத்தையே குத்தகைக்கிட்டு கலைஞ்சவன்டா நானு. இப்போ ஒரு வடை தானே கேக்குறா? சர்வசாதாரணமாய் அண்ணா சொல்ல பரதன் போட்ட சடன் பிரேக்கில் வண்டி குலுங்கி நின்றது. என்னடா என திட்ட வந்த அண்ணா வண்டி தங்கள் வீட்டின் முன்னே நிற்பதைக் கண்டு நிம்மதியுடன் இறங்கிக் கொண்டான். பரதன் தான் அடா பாவி என அதிர்ந்து உறைந்து போயிருந்தான். அந்த குளத்தை குத்தகை எடுக்க எத்தனை சிரமம், அலைச்சல், தவிப்பு என கூடவே இருந்து பார்த்தவனுக்கு அதெல்லாம் இவள் ஒருத்தி மீன் திங்க ஆசைப்பட்டதுக்கா என்று தெரிய, டே அநியாயம் பண்றீங்கடா என்றுதான் சொல்ல தோன்றியது. நிம்மதிக்கு எதையோ சாதித்ததைப் போல முகமெல்லாம் விகாசித்தது. எனக்காக தானா? தெரியும்டா அப்பவே. மனதுக்குள் கொஞ்சிக் கொண்டே அவள் நிற்க, தேன்மொழி அக்கா என அழுது கொண்டே ஓடி வந்து கட்டிக்கொண்டாள் அவளை. ஏதேதோ சொல்லி அவள் அழுக, அடியே கூட்டிட்டு போனது என்ன, நீ ஏன் இப்படி குலுங்கி குலுங்கி அழுகிற என்று நிம்மதிக்கு கொஞ்சமே கொஞ்சம் எரிச்சல் கூட ஆனது அவளது விடாத அழுகையில். வேலை செய்யும் விஜயா அக்கா தான் ஆரத்தி எடுத்துக்கொண்டு வந்து சுற்றினார். புடிச்ச பேடையெல்லாம் ஒளியட்டும், துப்புமா. அவர் சென்றுவிட பிடித்துக் கொண்டனர் மற்ற பெண்கள். அத்தனை பேரும் அவர்கள் வருத்தத்தை, ஆதங்கத்தை, கோபத்தை விதவிதமாய்க் கொட்ட அலுத்து போய் நின்றிருந்தாள் நிம்மதி. அவளை விடுங்களேன், சித்த படுத்து எலும்புட்டோம். அண்ணாமலை குரல் உயர்த்தியதும் தான் அவளை விட்டனர். தங்கள் வீட்டுக்குள் வந்து கதவை அடைத்ததும் தான் நிம்மதிக்கு மூச்சு விட முடிந்தது. குளிக்கணும் சொல்லிக்கொண்டே மாற்றுடை எடுத்துக்கொண்டு அவள் நகர சட்டென அவளை இறுக்கமாய் அணைத்துக் கொண்டான் அண்ணாமலை. அடுத்து இவனா என்று தோன்றினாலும் சின்ன சிரிப்போடு அவன் முதுகை வருடி கொடுத்தாள் நிம்மதி. ஒன்றுமே பேசவில்லை அவன். ஆனால் அவன் இறுக்கமான அணைப்பு ஆயிரம் சொன்னது அவளுக்கு. அவனே சில நிமிடங்களில் மனம் வந்து அவளை பிரித்தான். கலங்காத அவள் கண்கள் அவனுக்கு அத்தனை தெம்பூட்டியது. அவன் பார்த்து கொண்டே இருக்க, என்னையா என்றாள் அவள் செல்ல சலிப்பில். தழுகிறது, கதறது, துடிக்கிறது இதெல்லாம் வரவே செய்யாதா உனக்கு? அவன் கேள்வி சந்தேகம் போல இருந்தாலும் அவன் கேட்ட துவனி அவளை பெருமையாகத்தான் உணர்த்தியது. அழ சொல்றியா என்றாள் அவள். உடஞ்சிருப்பேன் ஒரு சொட்டு தண்ணி கண்டிருந்தாலும். அவன் குரலை கரகரத்தது. அவன் அடக்கும் உணர்வுகளால் அவன் முக தசைகள் எல்லாம் இறுகி கீழ் உதடு துடித்து என்னை பார்க்கவே என்னவோ போலிருந்தான். அவ்ளோ பிடிக்குமா என்ன? அவன் காட்டும் உணர்வுகளில் சிக்கி ஆசையாய் கேட்டது பெண். கன நேரத்தில் முகம் மாற தலை கோதியவன் போடி என்றான் வாசலை காட்டி. அவள் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அப்பட்டமான ஏமாற்றத்தில் முகம் இருள யோவ் என்றாள் கோபத்துடன். சிரிப்பை அடக்கினான் அந்த வீம்பன். அவள் முறைத்துக் கொண்டே நிற்க, எம்மா ஜான்சி ராணி, நீங்க ரெஸ்ட் எடுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வரேன் என்று நகர்ந்தவனை பிடித்தவள், எங்க போற என்றாள். வந்து சொல்றேன் விடு. அவன் நகர அழுத்தமாய் பிடித்தவள், எங்க போறேன்னு தெரியும், போகாத என்றாள். நொடியில் அவன் முகம் கோபசாயல் பூசியது. அந்த மேனேஜர் பரதேசி வேலைதான் இது, தெரிஞ்சு விட சொல்றியா?
கொதிப்புடன் அவன் கேட்க, விட சொல்லல, விட்டு பிடிக்க சொல்றேன் என்றவளை அவன் புரியாமல் பார்க்க, எனக்கு கோவமே இல்லை நினைக்கிறியா? அத்தனை கொதிப்பையும் அடக்கி வச்சுட்டு நிக்கிறேன். பெருசா பண்ணணும் அவனுக்கு என்றவளை இப்போது வியப்பும் கேள்வியுமாய் பார்த்தான் அண்ணாமலை. ஒன்றும் சொல்லாமல் தன் போனை எடுத்தவள் யாருக்கோ அழைத்தாள். ஹலோ திவ்யா. இவள் பேச ஆரம்பிக்க அவள் சொன்ன செய்தியில் அவள் திட்டத்தில் அண்ணாமலையின் வியப்பு இன்னும் தான் பல்கியது. மேனேஜர் சைலேஷின் அகண்ட நெற்றி முழுக்க முத்து முத்தாய் வியர்வை அரும்பியிருக்க காதோரத்திலிருந்து கோடாய் இறங்கி ஓடிக்கொண்டிருந்தது உவர்நீர். அத்தனை பதட்டத்தில் இருந்தார் அவர். அவர் படபடப்பு நிமிடத்திற்கு நிமிடம் ஏறியது. காலையில் எடுத்துக்கொண்ட பிபி மாத்திரை கூட வேலைக்காகவில்லை. கையில் இருக்கும் அந்த வார இதழின் நடுப்பக்கத்தை விட அதன் அருகே அமைதியாய் இருக்கும் தன் அலைபேசிதான் அவரை நடுநடுங்க செய்தது. எப்போது வேண்டுமானாலும் அழைப்பு வரலாம். வரும் அழைப்புக்கு என்ன பதில் சொல்வது என்று கூட தெரியாமல் தான் இத்தனை பயம், பதட்டம், படபடப்பு அவருக்கு. சரிசமமாய் இரு பக்கமும் விரிந்து கிடந்த பக்கங்களுக்கு நடுநாயகமாய் எழுத்துக்கள் பளிச்சென தெரிந்தன. ஆன்லைன் இறைச்சிக் கடை மோசடி, காசு வாங்கிக் கொண்டு காவு வாங்கும் கறிக்கடைகள் என தலைப்பிருக்க இவர்கள் கடையின் பெயர் பலகை அங்கே புகைப்படமாயிருந்தது. என்னதான் எழுத்துக்கள் தெளிவாய் இல்லாமல் பிளர் செய்யப்பட்டிருந்தாலும் பார்த்ததும் கண்டு கொள்ளும் வகையில்தான் இருந்தது. கேட்பாரற்ற ஆசிரமத்துக்குத்தானே என்று அசட்டையாய் தான் செய்த வேலை இத்தனை பெரிய வினையாக வந்து நிற்கும் என்று அவர் எண்ணவே இல்லை. அதோடு அவர் செய்யும் தில்லுமுள்ளுகள் எல்லாம் என்னமோ அருகே இருந்து பார்த்ததைப் போலவே துல்லியமாக எழுதியிருந்தனர். முதலில் ஆசிரம ஆட்களுக்கு உடல்நிலை கெட்டதை தெளிவாக எழுதி, பின்னே நல்ல விலைக்கு தரமாக வாங்கிய கறி கூடுதல் விலைக்கு வெளியே விற்கப்பட, நாள்பட்ட கெடும் நிலையில் உள்ள கறி இவர்கள் கடையில் பளபளக்கும் பேக்கிங்கில் மக்களிடம் சேர்க்கப்படுகிறது. டிஜிட்டல் இந்தியாவின் நூதன மோசடியை மக்கள் இனம் காண வேண்டும் என்று போட்டிருக்க, ஆஃபர்ல தராங்க, வீட்டுக்கே வந்து தராங்கன்னு பொருளோட தரம் கூட தெரியாம ஏமாறாதீங்க மக்களே. ஆன்லைன்ல வாங்குறோமா நேர்ல போய் வாங்குறோமாங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம வாங்குற பொருள் தரமானதா இருக்குதாங்கிறது தான் முக்கியம். இந்த மோசடியை நம்ம வெளியில கொண்டு வந்திருக்கோம். எந்த அளவு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். விழிப்போம், தெளிவோம். தொகுப்பு திவ்யா என்று முடிந்திருந்தது அந்த பக்கம். அலைபேசி அமைதியாயிருக்கும் ஒவ்வொரு நொடியும் அவருக்கு படபடப்பு கூடியது. அதன் அமைதி கூட தேவலாம் என்று எண்ணும்படி இப்போது அது எழுப்பும் ஒலி அவருள் சிறு பூகம்பத்தையே கொடுத்தது. எடுக்காமலும் இருக்க முடியாதே. ஹலோ மேடம், அவர் ஆரம்பிக்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சைலேஷ் என்று காட்டமாய் ஆரம்பித்தாள் கௌசல்யா பாலகிருஷ்ணன். அவள் பேச்சில் இத்தனை நாள் இருந்த மிஸ்டர் மிஸ் ஆகியிருந்தது. மேம், அது இனாஃப். உங்க பேச்சு இனியும் நான் கேட்பேன்னு நினைக்காதீங்க. எது நடக்கவே கூடாதுன்னு அன்னைக்கு சொல்லியிருந்தேனோ அது நடந்தாச்சு. பேர் போடலனா அது நம்ம கடை தானே தெரியாதா என்ன? நம்ம பண்றது தொழில் சைலேஷ், நம்பிக்கை போச்சுன்னா மொத்தமா போச்சு என்றாள் காட்டமாக. இடையே பேசக்கூட அவரை அனுமதிக்கவில்லை.
உங்க மேல தப்பு இருக்கா இல்லையான்னு நாளைக்கு தெரிஞ்சிடும். நம்ம ஆட்கள் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க மேல தப்பு இல்லைன்னா நீங்க தப்பிச்சீங்க, வேலை மட்டும் போகும். ஒருவேளை தப்பு செஞ்சிருந்தா you tough luck, என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, காலத்துக்கும் களிதான் என்றவள், நாங்க தான் வந்துகிட்டு இருக்கேன், மீதிய நேர்ல பேசிக்கிறேன் என்று வைத்து விட்டாள். சைலேஷுக்கு சர்வமும் நடுங்கியது. தவறு செய்யாதவன் என்றால் நடுங்க தேவையிருக்காது. ஆனால் இவர் செய்தது மோசடி அல்லவா? எங்கோ ஒரு மூலையில் இருந்து ஆட்டுவிப்பவளுக்கு இங்கே தான் சுருட்டும் சில லட்சங்கள் பற்றி என்ன தெரிய போகிறது என்ற மெத்தன போக்கு. பல வருடங்களாய் இதே கம்பெனியில் வெவ்வேறு துறைகளில் பணியிலிருந்தவருக்கு அவர் பார்த்து வளர்ந்த கௌசல்யா ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. அதுதான் அவரை துணிந்து மோசடி செய்ய உந்தியது. மோசடி என்பதை கூட அவர் உணர்ந்து செய்யவில்லை. உடை நாகரீகம் கூட பெரிதாய் வளராத இந்த ஊர் ஆட்களுக்கு இது போதும் என்ற கீழான எண்ணம். இப்போதும் அவர் நினைத்தது போலத்தான் நல்ல விதமாய் போய்க் கொண்டிருந்தது. சில மாதங்களிலேயே நல்ல லாபம் எடுத்து விட்டார். குறுக்கே அந்த அண்ணாமலை வந்து இத்தனை குடைச்சல் கொடுக்கவில்லை என்றால் இன்னும் எவ்வளவோ சேர்த்திருக்கலாம் என்ற எண்ணம்தான் இப்போதும். கௌசல்யா இதை சும்மா விடமாட்டாள் என்று தோன்றியது. எத்தனை கெஞ்சினாலும் அவளிடம் துரோகத்திற்கு மன்னிப்பே இருக்காது. இதற்கெல்லாம் காரணமான அண்ணாமலை மீதும் அவன் மனைவி மீதும் இந்த நொடி எல்லையில்லா ஆத்திரம் பெருகியது அவருக்கு. அத்தனையும் பாழாக்கி விட்டார்களே என்று விட்டால் கொன்றே விடுவார் எனும் அளவுக்கு எல்லை மீறிய கோபம். கதவை திறந்து கொண்டு வேகமாக வந்தான் வீரப்பன். அவனிடம் பணிவோ மரியாதையோ ஒன்றுமில்லை. முகத்தில் கோபம் இருக்க கையில் அன்றவர் கொடுத்த பணத்தை கத்தையாய் கட்டியிருந்தவன் அவர் டேபிள் மேலே வீசினான். ஏய்! அவர் எகிர ஆரம்பிக்க, வாய மூடு சார், ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு வாய திறக்க கூடாது நீ என்றவன் காட்டமாய் நின்றிருந்தான். நாங்க கூட அந்த அண்ணாமலை சும்மாதான் சலமிட்டு கிடக்கான்னு நினைச்சேன், இப்பதானே உண்மை என்னன்னு தெரியுது என்றவன் கண்கள் அங்கே இருந்த வார இதழில் நிலைக்க, பேப்பர்ல வரதெல்லாம் உண்மை இல்ல என்றார் அவர் பல்லை கடித்து. நேற்று வரை தன்னிடம் கையை கட்டிக்கொண்டு பணிவாய் பேசியவன் இன்று எதிர்த்து பேசுவதை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. பேப்பர்ல வரது உண்மை இல்லைன்னு சொல்றீங்களா? இங்க வேலை செய்யற என்கிட்டேவா என்று எல்லலாய் கேட்டவன், ஒரு வாரமா கவனிச்சுட்டு தான் இருக்கேன், கவனிச்சுட்டு வந்துட்டு தான் இப்ப பேசுறேன் சார், நீ பண்ற தகுடுத்தெல்லாம் தெரியும் எனக்கு என்றிருந்தான். சைலேஷ் நிதானித்தார். நான் இங்க வேலைக்கு சேர்ந்த காரணத்தால தான் அண்ணாமலை குறைச்சல் கொடுக்குறான்னு தப்பா நினைச்சு முறைச்சிட்டு இருந்தேன். நிம்மதி சொல்லுச்சு அன்னைக்கு, தப்பு பண்ணாதவன் எதுக்கு காசு சொல்லி கொடுக்கணும் யோசின்னு. கண்ணை திறந்து பார்த்ததும் தான் எல்லாம் தெரியுது என்றான். நிம்மதி! மூடிய உதடுகளுக்குள் அவள் பெயரை கடித்து துப்பினார் அவர். ஓ மேல தப்ப வச்சுட்டு எங்க நிம்மதியை ஜெயிலுக்கு அனுப்ப பார்த்த பத்தியா? அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாது என்று விரல் நீட்டி பேச தன்னுடைய இந்த நிலை சைலேஷிற்கு ரத்த நாளங்களை சூடேற்றியது.
இப்ப என்ன பண்ண போற? கோவத்தை அடக்கி கேட்டார் அவர். உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்த போறேன் அவன் சொல்ல, வேலை போனா சோத்துக்கு என்னடா செய்வ என்றார் எழுந்து நின்று. ஹ, இந்த வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் சோத்துக்கு பிச்சை எடுத்தேன் நான் நினைச்ச? வீரப்பனும் சளைக்காமல் பேசினான். ஓஹோ, அவர் ஒரு மார்க்கமாய் சொல்ல அதை உணராதவன், உன்னால ஒரு நல்லது, காரணமே இல்லாம முறைச்சிட்டு திரிஞ்ச நானு அண்ணா கூட நல்ல விதமா பேச போறேன். மாட்டுக்கு விஷம் வைக்க பார்த்தவன் தான், மனுஷனுக்கு வைக்கிற அளவு கொடூரம் இல்ல என்றவன், நீ கொடுத்த காசு பொறுக்கிக்கோ என்று விட்டு அவன் திரும்ப கண்ணிமைக்கும் நேரத்தில் அவன் பின்னந்தலையை எதுவோ ஒன்று பலமாய் தாக்கியது. அது தாக்கிய வேகத்தில் அவன் மொத்த உடலும் ஸ்தம்பித்தது. அதிர்ச்சியில் கத்தக்கூட வரவில்லை. அவனை தாக்கிவிட்டு கீழே விழுந்த பேப்பர் வெயிட் குண்டை குனிந்தெடுத்த சைலேஷ், நீ மனுஷனுக்கு விஷம் வைக்கிற அளவு கொடூரமானவனா இல்லாம இருக்கலாம், ஆனா நானும் அப்படியே இருப்பேன்னு நினைக்காத என்றவர், நாளைக்கு சோத்துக்கு வக்கத்து அல்லாடுற நாய்ங்க என்ன சீண்டி பாக்குறீங்களா? பெரிய இடத்துல கை வச்சா என்ன ஆகும்னு காட்டுறேன்டா என்றதோடு மீண்டும் அந்த பேப்பர் வெயிட்டை குறிப்பார்த்து அவன் முன் நெற்றியில் எரிய சுயநினைவு இழந்து மயங்கி சரிந்தான் வீரப்பன். பெரிய நியாயவான் கடுப்போடு சொல்லியவர் யாருக்கோ அழைத்தார். இன்னும் ஒரு தேங்காய் உரி போதும் நிம்மதி சொல்ல வாசலில் நின்று தேங்காய் மட்டையை பிளக்கும் அந்த இரும்பு இயந்திரத்துடன் பிஸியாக இருந்தான் அண்ணாமலை. பாத்து மெதுவா பண்ணு, துரு புடிச்சு கிடக்கு, கையில கீழ குத்திக்க போற. ராத்திரியில எதுக்குடி தேங்கா கேட்டுக்கொண்டே அவன் வழு கொண்டு உரிக்க, பின்ன காலையில சட்டி அடுப்புல வச்சுட்டு உன்கிட்ட கெஞ்சிட்டு நிக்க சொல்றியா என்றாள் நிம்மதி. வாய்க்குள் முணுமுணுத்தாலும் அவள் கேட்டதை செய்துவிட்டே நகர்ந்தான் அவன். அப்படியே கையோட அந்த கொழுவ நகர்த்தி வையன், நட்ட நடுல இருக்கு பாரு. கை நிறைக்க தேங்காய்களை சுமந்து கொண்டு வீட்டுக்குள் போனபடியே சொன்னாள். போடி சலித்தபடி கதவை சாற்றியவன் அப்படியே உள்ளே வந்து படுத்தான். ஒருவேளை நான் சொல்லி நீ செய்யக்கூடாதுல்ல முறைத்துக் கொண்டே அந்த உரிப்பானை ஓரம் கட்ட வெளியே போகப் போனவளை அவள் அலைபேசி சத்தம் போட்டு நிறுத்தியது. அவள் தோழி திவ்யா அழைத்திருக்க, என்னடி பிடிக்கவே முடியல உன்ன என்று சிரித்தபடி பேச ஆரம்பித்தாள் நிம்மதி. பின்ன எவ்ளோ ஃபோன் கால்ஸ், எவ்ளோ மெசேஜஸ், அந்த ஆர்டிக்கலை போட்டாலும் போட்டேன், அப்பப்பா குற்றம் நடந்தது என்னன்னு வளைச்சு வளைச்சு கேட்டுட்டே இருக்காங்க. திவ்யா விளையாட்டை அழுத்து கொள்ள, உனக்கு தாண்டி நான் thanks சொல்லணும், நான் சொன்னது மறுக்காம உங்க ஆபீஸ்ல பேசி ஆர்டிக்கல் போட்டியே என்றாள் நிம்மதி நன்றியாய். ஆவாவா என்ன போட்டதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கான், நீ அல்வா மாதிரி எவிடன்ஸோட நியூஸ் கொடுக்கற, வேண்டானா சொல்லுவேன் என்றதோடு, அப்புறம் நீ நியூஸ் கொடுத்தப்போ நானும் ஒருக்க கிராஸ் வெரிஃபை செஞ்சேன், அந்த மேனேஜர் கொஞ்சம் ஒரு மாதிரி என்று நிறுத்தினாள் திவ்யா. ஒரு மாதிரினா? நிம்மதி கேட்க, மாதிரினா எப்படி சொல்றது, பணக்காரங்களுக்கே ஒரு சில குணம் எழுதி வச்ச மாதிரி இருக்கும்ல, நம்ம தான் பெரிய இதுன்னு. அந்த ஆளு அப்படிதான், மரியாதை கௌரவம், அவனுக்கு கீழே இருக்கவங்க எல்லாம் அவனுக்கு ஒரு ஆளே இல்ல. இப்போ நீங்க அவனை இப்படி போட்டு கொடுத்ததுல கண்டிப்பா ஹெட் ஆபீஸ்ல வச்சு செய்வானுங்க. அந்த கோவத்தை அவமானத்தை எங்க கொட்டன்னு தெரியாம உங்ககிட்ட காட்டதான் வருவான்னு தோணுது என்றாள்.
இது பணக்காரங்க குணம் இல்ல, சாதாரண மனுஷ குணம்தான். ஒரு எலி வந்து பூனை அடிச்சா அது என்ன சும்மாவா நிக்கும்? நீ எல்லாம் என் மேல கை வைப்பியான்னு கடிச்சு தின்ன வரும்ல, அது மாதிரிதான் அந்த ஆள் கண்ணுக்கு நாங்க எலி, அவரு பெத்த பூனை என்றவள் சிரிக்க மறுபக்கம் நிம்மதியின் உவமையில் திவ்யாவுமே சிரித்தாள். அதே சிரிப்போடு போனை வைத்தவள் அண்ணாமலையின் அருகே படுத்துக் கொள்ள, ஹம், படிச்ச பிள்ளைங்க கூட இதுக்கு தான் சேர்றதில்ல என்றான் அண்ணாமலை. ஏன் சேர்ந்ததால என்ன கெட்டு போச்சான்? அவள் அவன் விழாவில் இடிக்க, நம்ம முக்கியத்துவம் குறையுதுல்ல என்றவனை விலங்கா பார்வை பார்த்தாள். அதை புரிந்து, இப்போ நீ டம்மியா இருந்தன்னு வையேன், உன்னை அரெஸ்ட் பண்ணப்போ ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சி கதறி இருப்ப. நான் உன் அழுக பொறுக்காம அவனை அடிக்க கிளம்பியிருப்பேன். சீனு வேற மாதிரி போயிருக்கும். ஆனா இப்ப உட்கார்ந்த இடத்துல இருந்தே அவனை எப்படி ஆட்டி வைக்கிறதுன்னு பிளான் போட்டு செஞ்சுட்ட. இதனால இங்க என்னோட கெத்து கம்மியாயிடுச்சு என்றவன் சீரியஸாகவே அதை சொல்ல, ஓஹோ என்றாள் அவனை பார்த்து. நீ பத்தாவது படிச்சதும் அதோட நிக்காம ஏன் மேல மேல போன? நீ காலேஜுக்கு போனதுமே நான் முடிவு பண்ணிட்டேன், சிச்சி இந்த பழம் புளிக்கோன்னு. அதோடவாது விட்டியா? சொந்தமா தொழில் வேற, அதுவும் என் கண்ணு முன்னவே. உன் பக்கத்துல நான் இருந்தா என் பாலிஸ் கொஞ்சம் மங்கிதான் போகுது. என்னமோ உன்னைய கட்டிக்க நான் புண்ணியம் பண்ணிருக்கணும் கணக்கா ஊர்ல எல்லாரும் ஒரு பார்வை. போதா குறைக்கும் உங்க அப்பன் வேற காசு கட்டினேன்னு பேர் வாங்கி கொடுத்துட்டான். இது நமக்கு ஆகிற கழுதை இல்லைன்னு விலகி போனாலும் விட்டு தொலைஞ்சியா நீ? விட்டத்தை பார்த்தே அவன் பேசிக் கொண்டிருக்க அவளிடம் பேச்சே இல்லை. பதில் இல்லை என்றதும் அவன் திரும்ப அவள் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். ஏண்டி நீ ஏன் நான் தான் வேணும்னு என்ன? என்கிட்ட விருப்பத்தை சொல்லிட்டு வேற ஒருத்தனை எப்படி கட்டிக்க முடியும்னு தயங்குனியோ என்றான் வெகு ஆர்வமாய் பதிலை எதிர்பார்த்து. சலிப்பாக பார்த்தவள், உனக்கு இந்த காதலெல்லாம் புரியவே புரியாதா என்றாள். காதலா? அதை சொல்லும் போதே முகத்தை சுளித்தான் அவன். ஓ, அப்ப ஐயாவுக்கு என்ன பிடிக்காது? அவள் கேட்க, பிடிக்கிறதெல்லாம் காதலா என்ன? மறுகேள்வி கேட்டான் அவன். அப்ப என்ன பிடிக்குமா? அவள் கேட்க, சப்பா எங்க சுத்துனாலும் அதுலயே வந்து நில்லுடி நீ என்றவன் நேராக திரும்பிவிட்டான். நீ மட்டும் என்னவா இத்தனை வாட்டி கேக்குறாளேன்னு வாய் திறந்து சொல்றியா என்ன? அவள் கேட்க அவன் கண் மூடி படுத்திருந்தான். காது கேக்கலல்ல? வீம்பு வேறொன்னும் இல்ல, என்ன அலைய விடுறதுல அவ்ளோ ஆனந்தம். அப்பவும் சரி இப்பவும் சரி என்றபோது அவன் இதழ்கள் மெலிதாக விரிந்தாலும் கண்களை திறக்கவில்லை. உனக்கு எப்படியோ எனக்குன்னு ரொம்ப பிடிக்கும். உன்ன மாதிரி வீம்பெல்லாம் எனக்கு கிடையாது. பிடிச்சவங்கிட்ட இறங்கி போறது தப்பும் இல்ல. நீ என்னை எவ்ளோ விரட்டினாலும் அலட்சியப்படுத்தினாலும் உன்னை தவிர வேற எண்ணமே இல்ல எனக்கு என்று சொல்ல அடக்க முடியாத வெட்க புன்னகை அவனிடம். அதை காட்ட வெட்கி அவன் மறுபக்கம் திரும்பிக் கொள்ள எழுந்து அமர்ந்தவள் அவனை நேரே புரட்டினாள். உனக்கு மட்டும் நான் மேல படிச்சதோ தொழில் தொடங்கினதோ பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்ததுன்னு வையேன், கண்டிப்பா நிறுத்திருப்பேன் என்றவள் சும்மா சொல்லவில்லை என்று அவள் முகத்தை பார்த்தாலே தெரிந்தது.
த புடிக்கலன்லாம் இல்ல, எனக்கு பெருமையாதான் இருந்தது. ஆனாலும் ஒரு எண்ணம், பொண்டாட்டியை விட நம்ம மேலா இருக்கணும்னு. அத சொல்ல தரல எனக்கு என்றவனுக்கு உண்மையாகவே வார்த்தை வடிவம் வரவில்லை. சரி இப்ப சொல்லு, நான் தொழிலை விட்டுடவா? அவள் சீரியஸாக கேட்க இவன் பதறி எழுந்து விட்டான். அடியே பைத்தியக்காரி, வண்டி லோனு கட்டணும், வீட்டு வேலை போயிட்டு இருக்குது, தொழிலை விட்டா எவன் இஎம்ஐ கட்டுவான்? அவன் பதட்டமாய் கேட்க பதறாமல் அவனை பார்த்தவள், நான் நிஜமாவே கேக்குறேன் என்றாள். அவள் கண்ணை பார்த்தவனுக்கு அவள் விளையாடவில்லை என்று புரிய தன் விளையாட்டை கைவிட்டான் அவன். விடுனா விட்டுடுவியா? அவன் கேட்க வருத்தமாய் தலை குனிந்தவள் திடமாய் ஆம் என்று தலையசைத்தாள். அவனுக்கு அத்தனை வியப்பு. ஏண்டி? அவன் எழும்பாத குரலில் அவளையே பார்த்தபடி கேட்க நிமிர்ந்தவன் கண்ணை பார்த்தவள், உன்னை என்கிட்ட இருந்து தள்ளி வைக்கிற எதுவுமே எதுவுமே எனக்கு வேண்டாம். அவள் சொன்ன நொடி இல்லாமல் அவளை தாவி கட்டி அணைத்தான் அண்ணாமலை. அத்தனை இறுக்கம் அவனிடம். அவள் கசங்கினாலும் தடுக்கவில்லை. நான் ஒண்ணுமே பண்ணலடி உனக்கு. ஆனாலும் அவன் உணர்ச்சிகள் சமநிலையில் இல்லாமல் தடுமாறியது. அவனை தன்னிடமிருந்து பிரித்து முகம் பார்த்தவள், ஒண்ணுமே பண்ணலையா என்றாள். ம். எவன்கிட்டயும் இறங்க மாட்டேன்னு வீம்பா தெரிஞ்சாலு ஒவ்வொருத்தண்டியா போய் காசுக்கு கை கட்டி நின்னியே, அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு எத்தனை பேர்கிட்ட கையேந்தின. காசு போட கூட பேங்க் பக்கம் போகாத ஆளு கடன் வாங்க போய் நின்ன. இதெல்லாம் உனக்காக கூட நீ செஞ்சதில்ல, எனக்காக என் ஒருத்தி நாக்கு ருசிக்கணும்னு செஞ்ச. எவ்ளோ பெரிய விஷயம் தெரியுமா? அவள் மிடுக்காய் கேட்க ம்ஹும் என்று உதடு பிதுக்கியவனுக்கு அப்போதும் புரியவில்லை. ஏதோ செய்யணும்னு தோணுச்சு, ஆனாலும் பண்ண முடியாம போச்சுல்ல என்றான். சரி, அன்னைக்கு ஸ்டேஷன்ல நான் அழுதிருந்தா உடஞ்சிருப்பேன்னு சொன்னியே, ஏன்? அவள் கேட்க அதற்கும் அவனிடம் பதில் இல்லை. பாவமாய் உதடு பிதுக்கினான். யோ லூசு மாமா, நீ என்ன லவ் பண்ற? அவள் நெற்றி முட்ட ஐய என்றான் அவன். என்ன நொய்ய, உண்மையை சொன்னா கசக்குதா? அவள் செல்லமாய் அவன் இடுப்பில் கிள்ளினாள். லேசாக துள்ளியவன், எனக்கு அதெல்லாம் தெரியாது, பொண்டாட்டினா நீதான், நீ இல்லனா எவ்வளவும் இல்ல, அது மட்டும்தான் என் எண்ணம் பல வருஷமா. உன்னை கட்டணும்லாம் கணா கண்டதே இல்ல, உனக்கேத்தவன் நான் இல்லைன்னு வலுவா ஒரு எண்ணம் என்றவன், எப்பவுமே நம்மள ஒருத்தர் விளக்கும் போது வலிக்கும், அதே அவங்களுக்கு முன்ன நம்ம விலகிட்டா வலி கம்மியா இருக்கும், அதான் நான் பண்ணுவேன் எப்பவும் என்றான். உன் விஷயமும் சரி, பசங்க விஷயமும் சரி, நானா விலகி தள்ளி நின்னதுக்கு இதான் காரணம். என்னால பிரிவெல்லாம் தாங்கிக்க முடியாது என்றான் வேகமாய் தலையை உலுக்கி. அவனை வாகாக அணைத்துக் கொண்டாள் நிம்மதி. பயமா இருக்கும் நிம்மதி, நமக்குன்னு யாருமே இல்லையே, யாருமே இல்லாமலே போயிடுவோமோன்னு பயமாவே இருக்கும். நீ புடிச்சிருக்குன்னு வந்து நின்னப்போ எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா எனக்கு. ஆனா அதை விட பயம், என்னைக்காவது பாசம் காட்டி என்னை விட்டு போயிட்டீனா என்றவன் அந்த பயம் இப்போதும் இருப்பதைப் போல லேசாக நடுங்க இன்னும் நெருக்கிக் கொண்டாள் தன்னோடு. பெரிய ஆம்பலன்னு வந்தாதான் நைட்ல தனியா தூங்க கூட பயப்படுவேன் சொல்லிவிட்டு அவன் புன்னகைக்க அவளுக்குமே சிரிப்பாகத்தான் இருந்தது. இப்போ உனக்கு பழகிட்டேன், நீ என்னைக்காவது தள்ளி போன தக்காளி நானே உனக்கு கொன்றுவேன் என்றபோது சத்தம் போட்டே சிரித்தாள் நிம்மதி.
இண்டி சீரியஸா பேசுறேன் சிரிக்கிற? அவன் முறைக்க, எல்லாம் பண்ற ஆனா லவ் இல்லைன்னு சொல்ற, ஆளும் மூஞ்சியும் என்றவள் இன்னும் சிரிக்க, சரி என்ன இப்ப இதெல்லாம் தான் லவ்னா வச்சுக்கோ, நானும் லவ் you என்று விட்டான் போற போக்கில். சிரித்தவள் நொடியில் சிலையானாள். என்ன சொன்ன? கண்கள் விரிய அவள் கேட்க, எல்லாம் உனக்கு கேட்டுச்சு என்று விட்டான். யோ, பத்து வருஷமா வெயிட் பண்றியா, நீ பத்து செகண்ட் கூட போறாம போற போக்குல சொல்லிட்டு போற. எப்படி சொன்னா என்ன, கிடைச்சதுல என்றவன், நாளைக்கு ஆஸ்பத்திரி போகணும்னு சொன்னீல, சீக்கிரம் தூங்கு என்றான். சொன்னதோடு அல்லாது படுத்தும் விட இவள் முறைத்து கொண்டே இருந்தாள். வீரப்பனுக்கு மயக்கம் தெளிந்தது. கண்ணை சுருக்கி விரித்து அவன் விழி திறக்க தலை பாலமாய் கனத்தது. கூடவே இருட்டில் ஒன்றுமே தெரியவில்லை. தட்டு தடுமாறி அவன் எழுந்து நின்று சில நொடிகள் நிதானித்த போதுதான் தான் இன்னமும் அந்த மேனேஜர் அறையிலேயே இருப்பதை உணர்ந்தான். குத்துமதிப்பாக சென்று லைட்டை போட்டதும் தான் கொஞ்சம் உணர்வே வந்தது. அங்கிருந்த தண்ணீரை வயிறு முட்ட குடித்துவிட்டு நேரத்தை பார்த்தான். நள்ளிரவை காட்ட கதவை திறக்க முயன்றான். வெளிப்பக்கம் தாளிடப்பட்டிருந்தது. அவனை முழு பலத்தோடு செயல்பட விடாமல் தலை வேறு பயங்கரமாய் வலிக்க அப்படியே அமர்ந்து விட்டான். திடீரென அவன் அலைபேசி நினைவு வந்ததும் தன் பாக்கெட்டிலிருந்து வேகமாய் அதை எடுத்தவன் பல வருடங்கள் முன்பு பதிந்து வைத்திருந்த நிம்மதியின் எண்ணுக்கு அழைத்தான். ரிங் போய்க் கொண்டிருந்த ஒவ்வொரு நிமிடமும் அவனுக்கு படபடப்பு ஏறியது. அந்த சைலேஷ் ஏதோ செய்யப்போவதாக சொன்னதவனுக்கு பயத்தை கொடுக்க ஒன்றும் நடந்திருக்கக் கூடாது என்ற வேண்டுதலோடு காத்திருந்தான். முழு ரிங் போய் முடிந்தாலும் அவன் அழைப்பை யாரும் ஏற்கவில்லை. ஏற்கும் நிலையிலும் அவர்கள் இல்லை. தன் வீட்டு வாசலில் ரத்தம் கொட்ட மயங்கி விழுந்திருந்தாள் நிம்மதி. தொடரும். அடுத்த பகுதியோடு உங்களை சீக்கிரமே வந்து சந்திக்கிறேன். அதுவரை டாடா.
வரட்டா.